Welcome to MAHEMATHSCLASS. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் சுற்றளவு மற்றும் பரப்பளவில் செவ்வகத்தின் சதுரத்தின் சுற்றளவு சூத்திரம் தான் பார்க்க போகிறோம். செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தான் இதான். செவ்வகத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு செவ்வகத்தின் மொத்த எல்லையின் நீளம். செவ்வகத்தின் மொத்த எல்லையின் நீளம்னா இதோட சுற்றளவு தான் இதுதான். அது மொத்த எல்லை. செவ்வகத்தின் சுற்றளவோட நீளம் நீளம் அகலம் அகலம் இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு வந்து இதோட செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம். நீளம் ப்ளஸ் அகலம் ப்ளஸ் நீளம் ப்ளஸ் அகலம். ஓகேவா? இப்போ நீளம் வந்து ரெண்டு இது இருக்கா? அப்போ வந்து ரெண்டு நீளம் ப்ளஸ் ரெண்டு அகலம். ரெண்டு ரெண்டும் பொதுவாக இருக்கனால இப்போ ரெண்டு எடுத்து போட்டாச்சு. நீளம் ப்ளஸ் அகலம், நீளம் ப்ளஸ் அகலம். இப்போ நீளங்கிறது வந்து லென்த்து, அப்போ எல்லுன்னு கொடுத்துக்கிறோம். அகலங்கிறது வந்து பிரெத்து, அதை பின்னு கொடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா வந்து ஈக்குவல் டு 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி சதுர அலகுகள், சதுர அலகுகளில் அலகுகள். செவ்வகத்தின் சுற்றளவோட ஃபார்முலா வந்து இதுதான். அடுத்து சதுரத்தின் சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு சதுரத்தின் மொத்த எல்லையின் நீளம். இங்கே ஒரு சதுரம் இருக்குன்னா இதோட எல்லா பக்கத்தையும் கூட்டினோம்னா நமக்கு வந்து சதுரத்தின் சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம். பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம், இதுதான். அது வந்து எத்தனை பக்கம் இருக்குது? 4 பக்கம் இருக்குது. அப்போ அதனால் 4 இன்ட்டு பக்கம், நாலால் பெருக்குனா ஆன்சர் கிடச்சிரும். 4 இன்ட்டு பக்கம் அலகுகள். இந்த பக்கத்துக்கு வந்து நான் வந்து சைடுங்கிறனால எஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். அப்போ 4S, 4S அப்படின்னு சொல்கிறோம். சதுரத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு 4S அலகுகள். அவ்வளோதான் அந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல்.